Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் இந்த நாள் நமக்கு கொடுத்த வார்த்தை எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் 31ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான் விடாய்த்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவை நிரப்புவேன். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ரெண்டு ஆத்துமாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. என்ன ஆத்துமா? விடாய்த்த ஆத்துமாவை தேவன் சம்பூர்ணமடைய பண்ணுவார், தொய்ந்த ஆத்துமாவை தேவன் நிரப்புவார். எப்படி நிரப்புவார்? நன்மையினால நிரப்புவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மகிழ்ச்சி அடைய செய்வார். தொய்ந்த ஆத்துமாவுக்கு உணவு கர்த்தர் கொடுப்பார், மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுப்பார். விடாய்த்த ஆத்துமாவுக்கு தேவன் திருப்தியை கர்த்தர் கொடுப்பார். விடாய்த்த ஆத்துமா, சோர்ந்து போன ஆத்துமா, தாகமுள்ள ஆத்துமா, களைப்படைந்த ஆத்துமாவை தேவன் சம்பூர்ணமடை பண்ணுவார். தோய்ந்த ஆத்துமா, சோர்ந்து போன ஆத்துமா, வலிமையற்ற ஆத்துமா, அந்த ஆத்துமாவுக்கு தேவன் மன தளர்ச்சி அடைந்த ஆத்துமா, துவண்டு போன ஆத்துமா, இந்த துவண்டு போன ஆத்துமாவுக்கு தேவன் மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுப்பார், திருப்தியை கர்த்தர் கொடுப்பார், உணவை கர்த்தர் கொடுப்பார். இந்த நாள் கர்த்தர் உங்களோட பேச விரும்புகிறார். விடாய்த்த ஆத்துமாவை தேவன் சம்பூர்ண அடைய பண்ணுவார். அந்த விடாய்த்த ஆத்துமா என்ன? பலவீனமான ஆத்துமா, பலவீனமும் சோர்வு உள்ள ஆத்துமா, களைத்து போன ஆத்துமா, சோர்ந்து போன ஆத்துமா, தாகமுள்ள ஆத்துமா. அந்த ஆத்துமாவுக்கு தேவன் என்ன கொடுப்பாராம்? புத்துயிர் கொடுப்பாராம், திருப்தியை கொடுப்பாராம், நிறைவை கர்த்தர் கொடுப்பார், சம்பூர்ணத்தை கர்த்தர் கொடுப்பார் என்று இன்றைக்கு வாக்குப்படுகிறார். தோய்ந்த ஆத்துமா அப்படின்னா துவண்ட ஆத்துமா, தளர்ச்சியான ஆத்துமா, மந்த நிலைமையில் இருக்கிற ஆத்துமா, சோர்ந்து போய் பலவீனமா இருக்கிற, சோர்வினாலும் பலவீனத்தினாலும் இருக்கிற அந்த ஆத்துமாவுக்கு மனதளவில் களைப்படைந்த ஆத்துமா குறித்து சொல்லப்பட்டிருக்கு. மனதளவில் சோர்ந்து போனவர்கள், தொய்ந்த ஆத்துமா, அவர்கள் தேவைகளை அறிந்து அவற்றை நிறைவாக்குகிற ஆண்டவர். ஆவிக்குரிய உடல் மற்றும் ஆவிக்குரிய ரீதியாகவும் அவருடைய தேவைகள் நிமித்தமாக தேவன் அப்படிப்பட்ட ஆத்துமாவை மகிழ்ச்சி அடைய செய்வார். அவர்களுக்கு உணவை கர்த்தர் கொடுப்பார். இன்றைக்கும் விடாய்த்த ஆத்துமாவை தேவன் சம்பூர்ண அடைய பண்ணுவார். அன்பு தேவ ஜனமே, அப்படின்னா என்ன? தொய்ந்த ஆத்துமா, துக்கம் அடைந்த ஆத்துமா, பலவீனமான ஆத்துமா, தொய்ந்த ஆத்துமா. இன்றைக்கு எப்படியாப்பட்ட துக்கத்துல, துயரத்துல, பலவீனத்தோடு இருக்கிறீங்களா? மயக்கம் அடைந்த நிலைமையில இருக்கிறீங்களா? வாடிய நெஞ்சமுள்ள ஆத்துமா, தொய்ந்து போய் இன்றைக்கு என்ன அவர்களுக்கு இருந்தாலும் அந்த வாடிய நெஞ்சம், துவண்டு போயிருக்கிற, தளர்ந்து போயிருக்கிற ஆத்துமாவை, அப்படிப்பட்ட ஆத்மா கூட தேவன் விட மாட்டார். பாருங்க அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் எப்படியாப்பட்ட இருதயத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ, இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இடைப்படுவாராக. தம்முடைய வார்த்தை தேவன் உங்களோடு கூட இடைப்படுவாராக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த களைப்படைந்த ஆத்மாவா இருக்கலாம், தொய்ந்து போன ஆத்மாவா இருக்கலாம், தாகமுள்ள ஆத்மாவா இருக்கலாம், பலவீனமான ஆத்மாவா இருக்கலாம், விடாய்த்த ஆத்மாவா இருக்கலாம், வாடிய மனசுடைய ஆத்மாவா இருக்கலாம், மனதளவில் சோர்ந்து போன நீ ஆத்மாவா இருக்கலாம்.
இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, ஆத்துமாவை தேவன் சம்பூர்ணமடைய பண்ணுவார். தேவன் உங்களுக்கு மகிழ்ச்சியான உணவை கர்த்தர் கொடுப்பார், மகிழ்ச்சியை கர்த்தர் கொடுப்பார், நிறைவை கர்த்தர் கொடுப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோர்ந்து போன ஆத்துமாவா இருக்கலாம், இன்னைக்கு சத்துவமில்லாத ஆத்துமாவா இருக்கலாம், இடறி விழுந்த ஆத்துமாவா இருக்கலாம், இளைத்து போன ஆத்துமாவா இருக்கலாம். கர்த்தர் அவர்களுக்கு புது பலனை கொடுத்தது போல இன்றைக்கு உங்களுக்கு தேவன் புது பலனை கொடுக்கும்படி, தம்முடைய வார்த்தையின் பலனால உங்களை ஆற்றும்படி, உங்களை தேற்றும்படி, புத்துயிர் கொடுக்கும்படி, தன்னுடைய வார்த்தையினாலும் ஆவியினாலும் உங்களை தேற்றி அரவணைக்கும்படி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கார். ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, அப்படியாப்பட்ட வார்த்தையினால சங்கீதக்காரர் தாவீதை தேவன் ஆற்றினார், தேற்றினார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அன்பு தேவஜனமே, 1 சாமுவேல் புத்தகம் 30ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, தாவீதோடு யுத்தத்துக்கு போகும்படி 600 பேர் கடந்து போகிறாங்க. 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் போது அவர்கள் கடந்து வரும்போது பேசோர் ஆற்றண்டையில 200 பேர் நின்று போயிடுவாங்க. தாவீது அந்த பேசோர் தாவீது 400 பேரோடு கூட தொடர்ந்து போனான். இங்கே 200 பேர் ஆற்றை கடக்க கூடாமல் நின்று போனார்கள். அவர்களெல்லாம் யாரு? வேதம் சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் விடாய்த்த ஆத்மாவா இருந்தார்கள். அவர்கள் விடாய்த்த ஆத்மாவா இருந்தார்கள். அவர்கள் விடாய்த்து போறதுக்கு காரணம் என்ன? இந்த 1 சாமுவேல் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அமலேக்கியர் தென்புற தேசத்திலையும் சிக்லாக்கிலையும் வந்து இறங்கி எல்லாவற்றையும் கொள்ளை கொண்டு ஸ்திரீகள், மிருக ஜீவன்கள், பிள்ளைகள் எல்லாரையும் கொள்ளை கொண்டு போயிடுவாங்க. ஆனால் தாவீதோடு இருந்த அந்த 600 பேரும் வந்து பார்க்கும்போது அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டிருந்தது. சிக்லாக்கு கொள்ளையடித்து அது அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதாய் கண்டார்கள். அவர்கள் தன் பலன் போக மட்டும் அழுதார்கள். தன் பலன் போக மட்டும் 600 பேர் ஆண்கள் தன் பலன் போக மட்டும் அழுதார்கள். போகும்படி தாவீதால தான் இந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு அவர் கூட இருந்தவர்கள் என்ன பண்ணார்கள்? கல் எடுத்து கொண்டார்கள் தாவீது அடிக்கும்படி. அவர்களுக்கு மட்டும்தான் இழப்பா? தாவீதுக்கு இழப்பு இல்லையா? தாவீது தன் மனைவிகளை இழந்தாரா? தன் மிருக ஜீவன்களை எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார். இது சொல்லப்பட்டு தன் பலன் போக மட்டும் அழுதார். அப்போ அங்கிருந்து 600 பேர் மட்டும் இல்லை, தாவீது விடாய்த்து போயிருந்தார், தாவீது தொய்ந்து போயிருந்தார். ஆனா வேதம் சொல்லுது, வேதம் தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஏபோத்தை கொண்டு வர சொல்லி கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறாரு. வார்த்தை கேட்டப்போ அவருடைய ஆத்துமாவுல ஒரு வல்லமை கடந்து வருது, பலன் கடந்து வருது. என்ன பலன் கடந்து? கர்த்தர்கிட்ட 2 காரியம் கேட்கிறார். ஆண்டவரே, நான் அதை பின்தொடரணுமா? அந்த தண்டை நான் பின்தொடரணுமா? அதை பிடிப்பேனான்னு கேட்கிறார். கர்த்தர் சொல்லுகிறார், நீ பின்தொடர், அதை பிடிப்பாய். அந்த தண்டை பின்தொடர், அதை பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய்ன்னு சொல்லிட்டு கர்த்தருடைய வார்த்தை வருது. கடந்து செல்லுகிறார். 200 பேர் நின்று போனாங்க. பேசோர் ஆற்றை கடந்து போய் அங்கே 2 பேர் விடாய்த்து போனபடியில் நின்று போறாங்க. அந்த 200 பேரோடு புறப்படும் போது எகிப்தியனை ஒருத்தனை பிடிச்சு அவனுடைய வாய்மொழிகளை கேட்டு அவர்களை விசாரித்து அவர்கள் காரியங்களெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த தண்டனை என்னை கொண்டு போய் விடுவியா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ அவர் சொல்லப்பட்ட காரியத்துக்கு இவர் ஆணையிட்டு அந்த தண்டனைக்கு அந்த எகிப்தியன் கொண்டு வந்து விடுகிறார். அந்த அமலேக்கியர் புசித்து குடித்து ஆடி பாடி அந்த மகா பெரிய கொள்ளைக்காக ஆடி பாடி கொண்டிருந்தார். சாயங்காலம் தொடங்கி மறுநாள் சாயங்காலம் வரைக்கும் அந்த 200 பேரோடு கூட சேர்ந்து தாவீது யுத்தத்தை மேற்கொண்டு ஜெயத்தை பெறுகிறார். அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் 2 மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். விடாய்த்து போன ஆத்துமாவை, தொய்ந்த ஆத்துமாவை தேவன் பயன்படுத்துகிற விதம் எப்படிங்க? அதுதாங்க, தம்முடைய வார்த்தையினாலும் ஆவியினாலும் அவர்களை ஆற்றுகிறவர் தேவன், தேற்றுகிறவர். திருப்பி கொண்டான். அது மட்டும் இல்லை, ஒன்று குறையப்படாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதாகிலும் பெரியதாகிலும் ஒன்றும் குறையப்படாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். இது தாவீதின் கொள்ளை என்று ஆர்ப்பரித்தார்கள். அந்த 200 பேரும் இது தாவீதின் கொள்ளை என்று தன்னுடைய மிருக ஜீவன்களோடு அவர்களுடைய மிருக ஜீவன்களை முன்னால ஓட்டி இது தாவீதின் கொள்ளை என்று ஆர்ப்பரித்தார்கள். பேசோர் ஆற்றண்டை வரும்போது அந்த விடாய்த்து போனவர்கள் எதிர்கொண்டு வரார்கள். இந்த சத்தத்தை கேட்டு எதிர்கொண்டு வரும்போது அவர்கள் சுக செய்தியை தாவீது விடாய்த்து போனவருடைய சுக செய்தியை தாவீது விசாரிக்கிறார். என்ன விசாரிக்கிறார்? தாவீது அந்த ஜனத்திற்கு சேர்ந்து அவர்கள் சுக செய்தியை விசாரித்தான். ஆனா அந்த கூட இருந்த 200 பேரோடு கூட இருந்த ஜனங்கள் சொல்றார்கள், எப்படிப்பட்ட ஜனங்கள் கூட இருந்தாங்க? அவர்கள் பொல்லாதவர்களும் பேலியாளின் மக்களுமான எல்லாரும் அவர்கள் எங்களோடு கூட வராதபடி நான் திருப்பி கொண்ட கொள்ளையில் அவங்களுக்கு பங்கு இல்லை. அவர்கள் மனைவிகள் பிள்ளைகளை மட்டும் கூட்டு போட்டோம், மற்றபடி கொள்ளை இல்லை. ஆனா தாவீது சொல்றாரு பாருங்க, சம்பூர்ணம் தாங்க. வாடி போனவர்கள், விடாய்த்து போனவர்களுக்கு, தோய்ந்தவர்களுக்கு சம்பூர்ணத்தை கொடுக்கும்படி தாவீது தன்னுடைய தேவன் தனக்கு கொடுத்த அந்த பலனை, விடாய்த்து போன ஆத்துமாவுக்கு தேவன் தொய்ந்த ஆத்துமாவுக்கு கொடுத்த அந்த வார்த்தையும் ஆவியின் பலனையும் பாருங்க, கொள்ளையை மட்டும் கொடுக்கலங்க. அதுதாங்க கர்த்தர் ஒரு மனுஷனை நடத்துகிற விதம் பாருங்க. தேவன் அவனை பலப்படுத்தினாரு. அந்த கொள்ளையிலையும் பாருங்க, அவர் சொல்லுகிற காரியம் 23ஆம் வசனம் மட்டும் வாசிக்கிறேங்க. 23 24 வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 30 23 24 வாசிக்கிறது. அதற்கு தாவீது, என் சகோதரரே, கர்த்தர் நமக்கு தந்ததை நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம். கர்த்தர் நம்மை காப்பாற்றி நமக்கு விரோதமாய் வந்திருந்த அந்த தண்டை நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். இந்த காரியத்தில் உங்கள் சொற்கேட்க யார் சம்மதிப்பான்? யுத்தத்திற்கு போனவர்களின் பங்கு எவ்வளவோ அவ்வளவு ரஸ்துக்கள் அண்டையில் இருந்தவர்களுக்கும் பங்கு வீதம் கிடைக்க வேண்டும், சரி பங்காக பங்கிடுவர்களாக என்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தன்னுடைய கொள்ளையில மட்டும் இல்லைங்க, விடாய்த்து போனவர்களுக்கு, தொய்ந்து போனவர்களுக்கும் தம்முடைய வார்த்தையில் ஆண்டவர்கள் அவர்களை தேற்றின விதம் பாருங்க, ஆற்றின விதம் பாருங்க. தேவன் தம்முடைய ஆத்துமாக்களை தம்முடைய வார்த்தையினாலும் ஆவினாலும் அவர்களுக்கு புத்துயிர் கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார், நிறைவு கொடுப்பார், பலனை கொடுப்பார். அன்பு தேவ ஜனமே, தேவனுக்குள்ள தன்னை பலப்படுத்தி கொண்டதுனால்தான் விடாய்த்து போன சூழ்நிலையிலையும் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை பலப்படுத்தி கொண்டு திடப்படுத்தி கொண்டு அந்த தண்டை பின் தொடர்ந்து அதை பிடித்து தாவீது சகலத்தை திருப்பி கொண்டார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலிருந்து கர்த்தருடைய வார்த்தை கேட்கிறீர்களோ, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, அந்த தாவீது விடாய்த்து போன சூழ்நிலையிலும் தோய்ந்த சூழ்நிலையும் தன் தேவனாகிய கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டார். தெய்வ சமூகத்தில் அமர்ந்து கூட இருக்கிற ஜனமே கல்லறிய எழும்பும் போது அவன் நோக்கி பார்க்கிற ஒரே ஒருத்தர் யாருன்னு கேட்டால் நம்ம ஆண்டவர் தான் என்பதை அறிந்து கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டு ஆண்டவர் சமூகத்தை நோக்கி பார்த்து ஏபத்தை கொண்டு வந்து, ஆண்டவரே நான் என்ன செய்யணும்? இன்றைக்கு அப்படியாப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிற அன்பு தேவஜனமே, அவர் ஆற்றி தேற்றி அரவணைத்து அவருக்கு பலனை கொடுத்து அவருடைய சோர்வை தேவன் மாற்றி, பலவீனத்தை தேவன் மாற்றி, அப்படியாப்பட்ட உள்ளத்தை தேவன் மாற்றி அவருக்கு ஆவின் பலனை, தம்முடைய பிரசன்னத்தின் பலனை அவருக்கு கொடுத்து, வார்த்தையின் பலனை அவருக்கு கொடுத்து, அந்த சத்துருக்களுக்கு மேலே ஜெயத்தை கர்த்தர் கொடுத்து எல்லா கொள்ளைகளையும் சகலத்தை திருப்பி தேவன் அவருக்கு கொடுத்தது போல தேவன் அவருக்கு நிறைவுள்ளவராயிருந்தார், சம்பூர்ணமானவராயிருந்தார். ஹல்லேலூயா. அந்த ஆத்துமாவை தேவன் நிரப்பினார். அந்த நிறைவை எல்லாரோடும் பகிர்ந்து கொண்டார் தாவீது. அன்பு தேவ ஜனமே, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களுக்கு தேவன் கொடுக்கிறார். உங்களுடைய ஆத்துமாவை, விடாய்த்த ஆத்துமாவை, தோந்து போன ஆத்துமாவை தேவன் சம்பூர்ணமடை பண்ணி தம்முடைய வார்த்தையினாலும் ஆவினாலும் நிரப்புவது நிச்சயமே. தாவீதை நிரப்பின கர்த்தர் இந்த நாளும் தேவ சமூகத்தில் எப்படியாப்பட்ட சூழ்நிலை வந்தாலும் தேவ சமூகத்தில் அமரும் போது, அவரை நோக்கி பார்க்கும்போது தம்முடைய வார்த்தையினாலும் ஆவினாலும் உங்களை தேற்றி உங்களை நிறைவாய் சம்பூர்ணத்தின் நிறைவினால் நிரப்புவது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாள் என் தேவன் அவர்களை சம்பூர்ணத்தினாலும் உம்முடைய வார்த்தையின் சம்பூர்ணத்தினாலும் உம்முடைய ஆவின் சம்பூர்ணத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பினீர், அதற்காய் நன்றி. ஆவின் நிறைவினாலும் நிரப்பி நீர் நாள் பேசியிருக்கிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றிகளை செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. அன்பு தேவ ஜனமே, விடாய்த்து போயிருக்கிறீங்களா, தோய்ந்து போயிருக்கலாம், எழும்பி தேவ சமூகத்தில் அமருங்க. தம்முடைய வார்த்தையினாலும் தம்முடைய ஆவினாலும் உங்களை சம்பூர்ண படை பண்ணி உங்களை நிரப்பி உங்களை நிறைத்து நிறைவோடு நடத்துகிற தெய்வம் உங்களை நிரப்பி தம்முடைய ஆவினாலும் உங்களுக்கு ஆவினாலும் உங்களை தேற்றி தம்முடைய நிறைவினாலும் உங்களை நிரப்பி நடத்துகிற தேவ சமூகத்தை நோக்கி பாருங்க. நிரப்புவேன் என்று ஆத்துமாவை நிரப்புகிற கர்த்தர் தம்முடைய வார்த்தையினாலும் தம்முடைய பிரசன்னத்தினாலும் தம்முடைய பரிசுத்த ஆவினாலும் உங்களை நிரப்பி நடத்துவது நிச்சயமே. God bless you. Have a blessed day.